வணக்கம். இந்த வீடியோவில் த்ரீ ஃபேஸ் கண்ட்ரோல் ரெக்டிஃபையரை MATLAB Simulink வச்சு சிமுலேட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சிங்கிள் ஃபேஸ் கண்ட்ரோல் ரெக்டிஃபையரை ரேம்ப் ஃபயரிங் ஆங்கிள்ஸ் கண்ட்ரோல் ஸ்கீம்லையும் கொசைன் ஃபயரிங் ஆங்கிள் கண்ட்ரோல் ஸ்கீம்லையும் எப்படி சிமுலேட் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இப்போ த்ரீ ஃபேஸை வந்து கொசைன் ஃபயரிங் ஆங்கிள் கண்ட்ரோல் ஸ்கீமில் எப்படி சிமுலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா ரேம்பை விட கம்பேர் பண்ணுற போது கொசைன் வந்து கண்ட்ரோல் வோல்டேஜுக்கும் ஆவரேஜ் வோல்டேஜுக்கும் லீனியரான வேரியேஷன் இருக்குது. அதனால அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இதை நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ரேம்பை கட் பண்ணி தனியாக வச்சுக்கிறேன். கொசைனை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது சிங்கிள் ஃபேஸ்லேருந்து சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாலே போதுமானது. இப்போ நான் டபுள் கிளிக் பண்ணுற இந்த பவர் சர்க்கியூட்டை நமக்கு ஆல்ரெடி தெரியும். த்ரீ ஃபேஸ் அப்படின்னா 6 தைரிஸ்டர் நமக்கு தேவைப்படுது. ஸோ இங்கே 4 தான் இருக்குது. ஸோ இதை அப்படியே இன்னும் 2 காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இந்த ஸ்க்ரீனில் வச்சுக்க போகிறேன். இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இங்கேயும் இதை மேலேயும் கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். இதில் இது வந்து தைரிஸ்டர் 1, 3, இது 5, இந்த தைரிஸ்டர் 5, இது வந்து 4, 6, 2. இதுதான் இதனுடைய அரேஞ்ச்மெண்ட். இப்போது இதோட இதை பார்த்தீங்க அப்படின்னா தைரிஸ்டர் 1, 3, 5 இதுதான் இப்படி இருக்கும். தைரிஸ்டர் 1, தைரிஸ்டர் 3, தைரிஸ்டர் 5, இது வந்து 4, 6, 2. இது 1, இது 3, இது 5, இது 4, இது 6, இது 2. இந்த ஆர்டரில் தான் இருக்கணும். ஸோ அதனால் அந்த ஆர்டரில் நம்ம இப்போ வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் இதை 1, 3, 5னு மாற்றியாச்சு. இது 1, இது 3, இது T6ன்னு இருக்குது. இது T5னு வைக்கணும். இங்கே T5 already இருக்கிறனால நான் ஒரு சும்மா ஒரு நம்பரை சேர்த்துட்டு இது T5ன்னு நான் ரீநேம் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது ஆல்ரெடி T5 இருக்கிறதுனால ரீநேம் பண்ண விடாது. இதை T5ன்னு மாற்றிட்டு இதை இப்போது T6ன்னு மாற்றுறேன். T6ன்னு மாற்றினதுக்கப்புறம் இதை இப்போ T2ன்னு மாற்றிக்கிறேன். ஸோ 1, 3, 5, 4, 6, 2. இது வந்து R phase, R Y B, RYB phase. So இப்போ நம்ம இங்கே போய் பார்த்தோன்னா RYB வந்துருச்சு இன்புட்டில். இங்கே T1, T2, T3, T4, T5, T6 இதுவும் வந்துருச்சு. இதை நான் டெலிட் பண்ணிடுறேன். இப்போ எனக்கு இன்புட்டும் வந்து 3 ஃபேஸ் இன்புட் கொடுக்கணும். அதனால் 3 கண்ட்ரோல் 3 இன்புட் சப்ளை தேவைப்படுது. மூணையும் நான் 3 தடவை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இது மூணுமே ஸ்டார் கனெக்டட். ஸோ இதோடு இப்படி கனெக்ட் பண்ணிக்கிறோம். இது ஒய் ஃபேஸ், இது பி ஃபேஸ். இதில் வந்து சேஞ்சஸ், சின்ன சேஞ்சஸ் பண்ணணும் ஏசி வோல்டேஜ் சோர்ஸில். இது வந்து 0 degree R phase, Y phase வந்து 0 டிகிரிலேருந்து 120 ஷிஃப்டடாக இருக்கும். ஸோ இங்கே 120 அப்படின்னு போடுறோம். இங்கே வந்து -120, பி ஃபேஸ் வந்து -120 டிகிரி ஷிஃப்டடாக இருக்கும். ஸோ இதை -120 அப்படின்னு போடுறோம். Apply, okay. So power சர்க்கியூட்டில் இவ்வளோதான் சேஞ்சஸ். கண்ட்ரோல் சர்க்கியூட்டை பொறுத்தளவில் கொசைன் ஃபயரிங் ஆங்கிள் கண்ட்ரோல் ஸ்கீமுடைய கண்ட்ரோல் சர்க்கியூட் ஆல்ரெடி நம்ம சிங்கிள் ஃபேஸ்க்கு பண்ணி வச்சுருக்கோம். அது இப்படித்தான் இருந்திருக்கும். இதுலேயே நான் ஒரு 3 காப்பி எடுக்கிறேன். ஏன்னா ஒரு ஃபேஸுக்கு தான் இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம இப்போ பண்ண போகிறது 3 ஃபேஸ்க்கு. ஸோ 3 காப்பி, ரெண்டாவது கண்ட்ரோல் இது, இதை இங்கே வச்சுக்கிறேன். ரெண்டாவது இதே மாதிரி இன்னொன்று, மூணையும் ஒன்று கீழே ஒன்று இப்படி வச்சுக்கிறேன், எனக்கு ஈஸியாக பண்ணுறக்காண்டி. ஸோ இதில் நம்ம எந்த சேஞ்சஸும் பண்ண போகிறதில்ல, ஏன்னா இது ஒரு ஃபேஸுக்கு ஆல்ரெடி இருக்குது. ரெண்டாவது ஃபேஸுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை இந்த சைன் வேவனுடைய ஆங்கிளை மட்டும் நம்ம மாற்ற போகிறோம் கொஞ்சம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ இது என்ன அப்படின்னா, இங்கே சைன் வேவ் போயிட்டு இங்கே ஆல்ரெடி 0 டிகிரி இருக்குது. 0 டிகிரி ஆர் ஃபேஸுக்கிறனால இதை நான் எந்த சேஞ்சஸும் பண்ணலை, இதை அப்படியே வச்சுட்டேன். இது ஒய் ஃபேஸுங்கிறதுனால அந்த 0 டிகிரிலிருந்து 2 pi by 3 ரேடியன்ஸில் கேட்குது. அங்கே டிகிரியில் கேட்டுச்சு, இங்கே ரேடியன்ஸில் கேட்குது. அதனால 2 into pi pi by 3, 2 pi by 3 அப்படின்னா 120 டிகிரின்னு அர்த்தம். ஸோ இதை காப்பி பண்ணிக்கிறேன், 2 pi by 3 shift பண்ணிக்கிறேன். Apply, okay. இதுலேயும் 2 pi by 3 add பண்ணுறேன். ஆல்ரெடி பை பை 2ன்னு இருக்கு, ப்ளஸ் காப்பி பண்ண 2 pi by 3, apply, okay. இங்கேயும் 2 pi by 3, already pi degree shifted, so plus 2 pi by 3. இங்கேயும் 2 pi by 3, இங்கே ஆல்ரெடி மைனஸ் பை பை 2 இருக்குது, அதை ப்ராக்கெட்டில் போட்டுட்டு plus 2 pi by 3, okay, apply, okay. இது ரெண்டாவது ஃபேஸுக்கு. மூணாவது ஃபேஸுக்கு பார்த்தீங்கன்னா அதே தான், மைனஸ் 2 pi by 3 add பண்ணோம். ஸோ இங்கே டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே போய் மைனஸ் 2 pi by 3 இதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். Apply, okay. இங்கே வந்து பை பை 2 இருக்குது, இது கூட plus minus 2 pi by 3, இதை அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன், ப்ளஸ்ஸோடு சேர்ந்து வச்சுக்கிறேன். இங்கே plus minus 2 pi by 3. இங்கே இதை ப்ராக்கெட்டில் போட்டுக்கலாம், plus minus 2 pi by 3, apply, okay. So இப்போது ஃபஸ்ட்டில் எந்த சேஞ்சஸும் பண்ணல, ரெண்டாவதுல இருக்கிறது 2 pi by 3 add பண்ணேன், மூணாவதுல வந்து minus 2 pi by 3 add பண்ணேன். இந்த விசி எல்லாமே காமன், அதனால இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கிறேன், ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். ஜூம் அவுட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே ஜூம் அவுட் ஆகிக்கும். இதை மூணையும் செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி க்ரியேட் சப்சிஸ்டம் அப்படின்னு போட்டேன் அப்படின்னா இது மாதிரி ஒரு பிளாக்காக மாறிடும். இந்த ஒரு பிளாக்காக மாறினதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிறேன், இப்படி வச்சுக்கிறேன். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து G1 G2ன்னு இருக்குது, இங்கே T1 T2ன்னு இருக்குது. அதனால இதை டபுள் கிளிக் பண்ணி இதுதான் T1, T1க்கு போக வேண்டியது. ஸோ இதை T1ன்னு மாற்றிக்கிறேன். ஆல்ரெடி சொன்னேன் ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து T1 T4 thyristor இருக்குது, இதை T4ன்னு மாற்றிக்கிறேன். இதை வந்து T3, இது T6, இது T5, இது T2. இந்த நம்பர்ஸையும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் சேஞ்ச் பண்ணுறேன். இது 1, இது 4ன்னு வைக்கணும், ஏன்னா அது T4 4ன்னு வைக்கணும். இது 3ன்னு வைக்கணும், இது 6ன்னு வைக்கணும், இது 5ன்னு இருக்குது, இதை 2ன்னு வைக்கணும். ஸோ 1க்கு 1, 4, 3, 6, 5, 2. இப்போ பேக் போங்க, இது வரிசையாக இருக்கும். இது அப்படியே நம்ம இதோட கனெக்ட் பண்ண வேண்டியதுதான். எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம் சிமுலேஷன் எப்படி வருதுன்ட்டு. ரன், கம்பைல் ஆகுது, ரன் ஆகுது. அவுட்புட் வோல்டேஜ் பாருங்கள், அழகாக வருது. இப்போது இதை வந்து 6 பல்ஸ் கண்ட்ரோல் ரெக்டிஃபையர்னு நம்ம சொல்லலாம். ஒரு சைக்கிளுக்கான wave form 1/50, 50 input cycle, 50 hertz, 1/50 வந்து 0.02. ஸோ 0.02க்கு மட்டும் நான் 02 வரைக்கும் பார்க்குறேன். இங்கே ஒரு ஹாஃப் இருக்குது, இங்கே ஒரு ஹாஃப் இருக்குது, ரெண்டும் சேர்ந்து 1, 2, 3, 4, 5, 6. ஸோ 50 ஹெர்ட்ஸ்க்குள்ளே 6 பல்ஸ் வர்றதுனால இதை வந்து நம்ம 6 pulse control rectifier அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ மறுபடியும் நான் இங்கே போய் இந்த ஃபயரிங் ஆங்கிள் நான் வேரி பண்ணுறேன், ஒரு 3 வைக்கிறேன். Apply, okay, again run. Run பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை பாருங்கள், அழகாக வருது. இப்போ ஃபுல்லாக இருந்த வேவ் ஃபார்ம் கொஞ்சம் தள்ளி ட்ரிகர் ஆகி இதுக்கப்புறம் பல்ஸ் கிரியேட் ஆகி வருது. இதை பாருங்கள், 1, இந்த பாதி இங்கே இருக்குது, 2, 3, 4, 5, 6. ஸோ இதுதான் வந்து நம்ம சிங்கிள் 3 ஃபேஸ் கண்ட்ரோல் ரெக்டிஃபையர்னுடைய சிமுலேஷன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் பண்ண மாதிரி இதுதான் கண்ட்ரோல் வோல்டேஜ். இது ஆர் லோடுங்கிறதுனால 0 to 5 வரைக்கும் வேரி பண்ணிங்கன்னா போதுமானது. இது average voltage. So control voltage விசிக்கு விசி we average 5லிருந்து 4.9, 4.8 இதுக்கு எல்லாத்துக்கும் டில் 0 என்ன வேல்யூ வருது அப்படிங்கிறத நோட் பண்ணி நம்ம பிளாட் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று, இந்த ஆர் லோட ஆர்எல் லோடாக மாற்றி -5 to 5 வரைக்கும் வேரி பண்ணி we average எவ்வளோ அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி பிளாட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் 3 ஃபேஸ் கண்ட்ரோல் ரெக்டிஃபையர்னுடைய simulation. Thank you for your patient listening. Thank you.